அன்பான விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். M P T V நிறுவனத்தின் சார்பாக விவசாயிகளுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை முன்வைக்கின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தில் சிறு சிறு கேபிள் டிவி ஆபரேட்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய நிறுவனமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், எல்லோருடைய பங்களிப்பும் இதில் இருந்தால் நாம் ஒரு கார்ப்பரேட் முதலாளியும் எதிர்கொள்ள முடியும் என்பதற்கு M P T V ஒரு உதாரணம். அந்த படிப்பினையை கொண்டு தற்போது விவசாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சிறு முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது என்ன முயற்சின்னு சொன்னா, இன்னைக்கு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கூடிக்கொண்டே போகின்றது. விளைநிலங்கள் எல்லாம் பட்டா போட்டு மனைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வேலைக்கு ஆள் கிடைப்பதில்லை, இன்னொரு பக்கம் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு விலை கிடைப்பதில்லை, மறுபக்கம் மருந்து இல்லாமல் விவசாயத்தை செய்ய முடியாத ஒரு சூழல், சுற்றுச்சூழல் மாறிக்கொண்டிருக்கின்றது. காலநிலை மாற்றம் என்பது எந்த நேரத்தில் மழை பெய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் மழை பெய்வதில்லை, எந்த நேரத்தில் வெயில் காயுமோ அந்த நேரத்தில் வெயில் காய்வதில்லை. இப்படி பல்வேறு காலநிலை மாற்றங்களால் விவசாயம் என்பது மிகப்பெரிய பாதிப்பை எதிர்நோக்கி இருக்கின்றது. இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்கள் நிறுவனம் M P agro solution private limited என்ற ஒரு நிறுவனத்தை சுமார் ஆயிரம் விவசாயிகள் ஒன்றாக இணைந்து உருவாக்குவது என்று ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கின்றோம். இது ஒரு சாதாரண விவசாயிக்கு விவசாய நிலத்திற்கு தேவையான விதை முதற்கொண்டு மருந்து முதற்கொண்டு அதை நேர்த்தியாக தயாரித்து நடவு நடுவது முதற்கொண்டு உழவு செய்வது முதற்கொண்டு ஒரு நிறுவனமாக செய்து தர வேண்டும். குறைந்த செலவிலே இந்த சேவையை செய்ய வேண்டும். அதே போல அறுவடை செய்வதையும் இன்றைக்கு குறித்த நேரத்தில் அவர்களுக்கு அறுவடை செய்து தர வேண்டும். விவசாய தொழிலில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்களுக்கு போதிய கூலி கிடைக்க வேண்டும். இதையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை ஒரு பக்கம் செய்தாலும் கூட உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு நல்ல விலை கிடைக்க வேண்டும்.
அந்த அடிப்படையிலே இந்த நிறுவனம் சில முயற்சிகளை நாங்கள் ஆய்வுக்குட்படுத்தி அதை செய்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவில் இந்திய நாட்டு மக்கள் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருள்கள் பெரும்பான்மையானவை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது என்பது ஒரு ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கின்றது. மறுபக்கம் நமது விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு விலை கிடைக்கவில்லை என்ற ஒரு நிலைமை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நிலைகளை மாற்றுவதற்காக நமது பகுதியில் விவசாயிகளை ஒருங்கிணைத்து இந்த பணியை செய்து முடிக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒரு சிறு முயற்சியாக இதை துவக்கி இருக்கிறோம். இதற்கு அனைத்து விவசாயிகளும் ஆதரவு தர வேண்டும். இந்த விவசாயிகளுக்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஆலோசனைகள் தர வேண்டும். தேவைப்பட்டால் முழு நேரமாக, பகுதி நேரமாக இதில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான திட்டத்தையும் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். சிறு சிறு முதலீடுகள் ஆயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ஐயாயிரம் முதலீடுகள் கொடுப்பதன் மூலமாக இந்த நிறுவனத்தில் அவர்களுக்குரிய லாபத்தை பிரித்து தருவது என்று திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த எம்பி அக்ரோ லிமிடெட் நிறுவனம் வளர்ந்து பல ஆயிரம் விவசாயிகளுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று விரும்புகிறோம். கருத்தாலும் கரத்தாலும் நீங்கள் உதவி செய்து இந்த நிறுவனத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்கு நாங்கள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ஒரு லிங்கை கொடுக்கிறோம். விவசாயிகள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய பெயர், முகவரி, உங்ககிட்ட எவ்வளவு நிலம் இருக்கு, என்ன பயிர் வைக்கிறோம், உங்களுக்கு என்ன உதவிகள் தேவைப்படுதுன்றதெல்லாம் நீங்க பதிவு பண்ணீங்கன்னு சொன்னா எங்கள் குழு அதை ஆய்வுக்குட்படுத்தி உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். உங்களால் முடிந்தால் ஒரு தொண்டராக இந்த விவசாயத்தை மேம்படுத்த எங்களோடு இணைந்து பணியாற்ற விரும்பினால் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே போல விவசாயத்திற்கு தேவையான தொழில்நுட்ப கருவிகள், இன்னைக்கு பல்வேறு தொழில்நுட்ப மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ட்ரோன் மூலமாக மருந்து தெளிக்கக்கூடிய தொழில்நுட்பமாக இருக்கலாம், நடவு நடுவது, அறுவடை செய்வது, உழவு செய்வது போன்ற பல்வேறு தொழில்நுட்ப மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. இதில் கருவிகளை வைத்துள்ளவர்களும் உங்களுக்கும் வருமானத்தை பெருக்கித் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே எங்களோடு இணைந்து உங்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். விவசாயிகளுக்கு குறைந்த கட்டணத்திலே அந்த சேவை கிடைக்க வேண்டும் என்ற நல்லெண்ண அடிப்படையில் துவங்கப்பட்ட இந்த நிறுவனத்தை அனைவரும் ஆதரிக்க வேண்டும். இதற்கு மேலும் இதில் எப்படி இணைவது, இணைந்தால் என்ன லாபம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகள் உங்கள் மனதில் தோன்றினால் நிச்சயமாக கீழே போடப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நாங்கள் விளக்கம் தர தயாராக இருக்கின்றோம். கூடிய விரைவில் இரண்டாயிரம் விவசாயிகளை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய மாநாட்டை நாம் நடத்தவிருக்கின்றோம். அதில் பல்வேறு கருத்துக்களும் பயிற்சிகளும் வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். இந்த அரிய வாய்ப்பை அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.